அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய செல்வ சீமாட்டி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்தது ஏன்? பணம் இருந்ததால் தான் விதவை பெண்களை கதிஜா அவர்களை மணம் முடித்தார்கள் என்று ஒரு பிற மத சகோதரி கூறுகிறார். இதற்கு என்ன விளக்கம்? முகமது வாசிம் கொல்லுமேடுலேருந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது கதிஜா நாயகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிக்கா பண்ணாங்க இல்லையா? அவங்கள திருமணம் செய்ததுக்கு காரணம் அவங்க கிட்ட நிறைய பணம் இருந்ததுனால தான் நபிகள் நாயகம் கல்யாணம் பண்ணாங்களாம். அவங்க விதவையாக இருக்கிறாங்க, அபலை பெண்ணாக இருக்கிறாங்க, அதனால் திருமணம் பண்ண அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. அவங்கக்கிட்ட நிறைய பணம் இருந்தது, பணம் இருந்ததால் நபிகள் நாயகம் அவங்கள கல்யாணம் பண்ணார் அப்படின்னு ஒரு பிற மத சகோதரி கேட்ட கேள்வியை இவங்க கேட்டிருக்கிறாங்க. அப்போ இங்கே ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக 40 வயசில் தான் நியமிக்கப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு சராசரி மனிதர் தான். 40 வயசில் இருந்தால் அவங்களுடைய நடவடிக்கை எல்லாம் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு முன்மாதிரியாக ஆக்கப்படுதே தவிர அதற்கு முன்னாடி உள்ள வாழ்க்கையை உலகத்துக்கு முன்மாதிரியாக இஸ்லாம் சொல்லலை. அதே நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி மக்களுக்கு போதிச்சிருக்கிறாங்கன்னா, 4 நோக்கத்துக்காக திருமணம் செய்யப்படுது. ஒன்று பொருளாதாரத்துக்காக, ஒன்று அழகுக்காக, ஒன்று குல பெருமைக்காக, ஒன்று மார்க்கத்துக்காக. நீ மார்க்க பற்றுள்ள பெண்ணையே நீ தேர்வு செய்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை தான் திருமணம் செய்ய ஊக்குவித்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒருத்தர் கல்யாணம் பண்ணுறவங்க பொருளாதாரத்துக்கு பண்ணுறாங்க, குலப்பெருமைக்கு பண்ணுறாங்க, இதையெல்லாம் இந்த நோக்கத்துக்காகவும் பண்ண தான் செய்கிறாங்க, அழகுக்காகவும் பண்ணுறாங்க. நபிகள் நாயகம் கல்யாணம் பண்ண நோக்கம் என்னன்னு கேட்டால், அவங்க ஒரு நல்ல ஒரு குணவதியாக, ஒரு நல்ல பண்பு உள்ள பெண்ணாக இருந்ததுனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. பணத்துக்காகத்தான் அந்த அம்மையாரை போய் அவங்க கல்யாணம் பண்ணதாக இருந்தால், பணத்தை மட்டுமே குறிக்கோளாக நினைக்கக்கூடிய ஒரு ஆண் என்ன செய்வான்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி எப்படி சேமிக்கலாம், சேர்த்து வச்சு கொள்ளலாம், அதை எப்படி தான் அடையலாம் என்பது தான் ஒரு ஆண் பார்ப்பானே தவிர, அவங்கக்கிட்ட இருக்கிற சொத்தையெல்லாம் வாங்கி அவன் என்ன செய்ய மாட்டான், ஊர் மக்களுக்கு அள்ளி கொடுக்க மாட்டான் எந்த ஒரு மனுஷனும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி ஹதிஜா நாயகம் அவரிடத்தில் உள்ள செல்வத்திற்கு அவங்க ஆசைப்பட்டு திருமணம் முடித்திருந்தாங்கன்னா, அவங்க அந்த பணத்தை அந்த ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கியிருக்க மாட்டாங்க. அவங்களும் இப்போ சம்பாரித்து சொத்து வச்சுருந்தாங்க. ஹதிஜா நாயகமும் அவங்க இப்போ தரப்பில் நிறைய சொத்து இருந்தது. இது எல்லாமே இவங்க கணவன் மனைவி சேர்ந்து 2 பேரும் தான் இந்த பொது காரியத்திற்கு சமூக சேவைக்காக இவங்க பல பொருளாதாரத்தை செலவிட்டிருக்கிறாங்க. பணத்தை மட்டுமே ஒருத்தர் குறிக்கோளாக விரும்பக்கூடியவராக இருந்தால், இந்த இறை கொள்கையை, ஏகத்துவ கொள்கையை அந்த மக்களுக்கு சொன்னதின் அடிப்படையில் அந்த சமூக மக்கள் துன்புறுத்தும் பொழுது அவர் அதை அவர் பின்வாங்கியிருப்பார். பணத்தை பாதுகாக்கணும் முடிவு பண்ணவன் என்ன பண்ணுவாங்க, யாராக இருந்தாலும் சமூகத்தில் ஒரு எதிர்ப்பு வரும் பொழுது மக்கள்கிட்ட வந்து கண்டனம் தெரிவிக்கும் பொழுது பின்வாங்கிடுவாங்க. பணத்தை பாதுகாக்கிற இன்றைக்கி நம்ம பார்க்குறோம்ல, பெரும் பெரும் செல்வந்தர்கள் வந்து பொது வாழ்க்கைக்கு நேரடியாக இறங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல விதமான பொருளாதார விஷயத்தில் நெருக்கடி கொடுப்பாங்கன்னு சொல்லி பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களே தவிர களத்தில் அவங்களே இறங்கி என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க இந்த சமூக சேவைக்கு முன் வர மாட்டாங்க. அது இந்த மாதிரி ஏகத்துவ கொள்கையை பேசக்கூடிய பெரும் பண முதலைகளை நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களை கரெக்டாக அந்த பொருளாதாரத்தில் தான் போய் லாக் பண்ணுவான். அப்போ நபிகள் நாயகத்தையும் போய் அப்படி லாக் பண்ணுறாங்க. நீ பிரச்சாரம் பண்ண நாங்கள் விடமாட்டோம், நீ இந்த ஊரில் இருக்கக்கூடாது என்றெல்லாம் பல நெருக்கடிகளை கொடுக்கும் பொழுது தான் சேர்த்து வைத்திருந்த சொத்து பணம் எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய சுகம், தன்னுடைய வீடு, தன்னுடைய மண், தன்னுடைய நிலம், தான் சேமித்த பொருளாதாரம், தான் சேர்த்து வைத்த சொத்து பத்து எல்லாத்தையும் மக்காவிலே விட்டுவிட்டு மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து போகிறாங்க. மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து போய் அங்கே வந்து சிரமத்தில் தான் வாழ்கிறாங்க, கஷ்டத்தில் தான் வாழ்கிறாங்க. பெரும் செழிப்பாக அவங்க வாழலை. பெரும் வறுமையிலும் பெரும் கஷ்டத்திலும் ஒரு சராசரி மனிதனை விட ரொம்ப ரொம்ப கீழ்நிலையில தான் நபிகள் நாயகத்துடைய வாழ்வாதாரம் இருந்து வறுமையில தான் வாழ்ந்தாங்களே தவிர அவங்க வந்து பொருளாதாரத்தின் மீது வேட்கை உடையவராக வெறி உடையவராக இருந்திருந்தா அவங்க மதீனாவுக்கு போன பேர் அவங்க கையில் ஆட்சி அதிகாரமே அவங்க கையில் வருது. அவங்க கண்ணுமே அசைத்தால் போதும் கோடான கோடி பணம் அவங்க காலடியில் கொட்ட தயாராக இருக்கிறாங்க. அவங்களுடைய கையிருப்பில் தான் கஜானா இருக்குது, அவங்க கிட்ட தான் பைத்துல் மால் இருக்குது. அவங்க நினச்சிருந்தா வசதியாக வாழ்ந்துருக்கலாம், அப்படி வாழலை. அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனதுலேருந்து அவங்க மனைவியை ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, மாஷபி ஆலு முஹம்மதின் முந்து கதிமத்தில் மதீனா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த நாள் வரைக்குமே நபிகள் நாயகம் அவர்கள் வந்து சலித்த கோதுமையை சாப்பிட்டதே இல்லை. இது வரைக்கும் அவர் மரணிக்கிற வரைக்குமே, ஹத்தா மாத்த மரணிக்கிற வரைக்குமே சலித்த கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டியை சாப்பிட்டதே இல்லை. தொடர்ச்சியாக 3 நாள் நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. சலாசலையாலின் திபாஅன், தொடர்ச்சியாக நாங்கள் 3 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டதே கிடையாது. மக்காலேருந்து மதீனாவுக்கு எப்போ ரசூல்லா போனாங்களோ அன்னையில் இருந்து தொடர்ச்சியாக 3 நாள் வயிறார சாப்பிட்டது இல்லையா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அவங்க வீட்டில் வந்து 2 மாத காலம்லாம் அடுப்பு மூட்டாமலாம் இருந்திருக்கு. சும்மல் ஹிலாலி சும்மல் ஹிலாலி, நாங்கள் பிறைய பார்ப்போம், பிறகு பிறைய பார்ப்போம், முகமதுடைய வீட்டில் நெருப்பு மூட்டப்படாது. அப்போ அவங்க ஆயிஷா நாயகி அவரிடத்துல உருவா கேட்குறாரு, எப்படி தான் நீங்கள் குடும்பம் நடத்துனீங்க கேட்கும் பொழுது, 2 கருப்பு பொருட்களை வைத்து தான் நாங்கள் குடும்பம் நடத்தணும். அது என்ன கருப்பு பொருட்கள்? அத்தமுருவல் மாவு, பேரிச்சம்பழமும் தண்ணீரும் வைத்து தான் எங்கள் வயிற்றை கழுவிக்கிட்டோம் அப்படின்ட்டு அவங்க ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. அப்போ அவங்க வாழ்வாதாரமே அவங்களுடைய உணவை எதுவாக இருந்ததுன்னா பேரிச்சம்பழம் தண்ணி தான். அவங்க வீட்டில் மாத கணக்கில் அடுப்பு மூட்டாமல் இருந்தது. அவங்க வீட்டில் விளக்கு கிடையாது. அவங்க வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெய் கிடையாது. அந்த எண்ணெய் இருந்தால் கூட அதை ரொட்டிக்கு குழம்பா தொட்டு சாப்பிட்ருப்பாங்க. அந்த அளவுக்கு ஏழ்மையில தான் நபிகள் நாயகம் வாழ்ந்தாங்க. படுக்க பாய் கிடையாது, விரிக்க விரிப்பு கிடையாது, மாட மாளிகை கிடையாது, கோடை கோபுரம் கிடையாது, முன்னாடி 10 காரு பின்னாடி 10 கார் கிடையாது, மெய்க்காவலர்கள் கிடையாது, படைசூழ பவனி வருவது கிடையாது. அவர்களுக்கு எந்த விதமான தனி அந்தஸ்து, அதிகாரம், வசதி, வாய்ப்புன்னு எதையும் பெருக்கிக் கொள்ளாமல் சராசரி ஏழையை விட நம்ம யாரை ஏழை நினைக்கிறோமோ அவர்களை விட பல மடங்கு 100 ஏழ்மையில தான் நபிகள் நாயகம் மதீனாவில் வாழ்ந்தாங்களே தவிர அவங்க என்றைக்குமே செருக்காக செழிப்பாக பெரும் செல்வ செழிப்பில் அவங்க வாழலை, சொகுசாக வாழலை என்பது அவங்களுடைய வரலாறு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கிறது. அப்போ நபிகள் நாயகம் எப்படி போய் கதிஜாவை போய் பணத்துக்காக திருமணம் முடிச்சிருப்பாங்க? பணம் தான் நோக்கமாக இருந்தால் அந்த பணத்தை பாதுகாக்கத்தான் அவங்க வழி பார்த்துருப்பாங்களே தவிர இருக்கிற பணத்தெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கிட்டு தன்னுடைய கொள்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு நாடு விட்டு ஒரு நாடு தஞ்சம் புகுந்து ஒரு அகதியாக போய் வறுமையில் வாடி வதங்கியிருக்க மாட்டாங்க என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். நம்ம கதிஜா நாயகத்தை வந்து நபிகள் நாயகம் திருமணம் முடித்தது அவங்களுடைய குணத்துக்காகத்தானே தவிர அவரிடத்திலிருந்த பொருளுக்காக பணத்துக்காக இல்லை என்பதை நம்ம தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் அவர்கள் எந்த காலத்திலுமே பொருளாதாரத்தின் மோகம் கொண்டவராக வசதி வாய்ப்புக்கு ஆசைப்பட்டவராக இருந்தது கிடையாது. தன்னுடைய வருமானத்தையும் தன்னுடைய செல்வத்தையும் இந்த ஏழை எளிய மக்களுக்காக வாரி வழங்கிய வள்ளல், உத்தம சீலர், உலக மகா மாமனிதர் என்பதை இந்த மக்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் பிற சமுதாய மக்களுக்கு இந்த கருத்தை நம்ம எடுத்து சொல்லணும்.